வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு ஆல் என்ன பெல் பட்டனை தட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து கிடைக்குங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து தோட்டத்து பாலத்தில் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. 24க்கு 50 கொண்ட லேண்டுங்க. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. இதோட விலை வந்துங்க 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. டிடிசி அப்ரூவும் எடுத்து வச்சுருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஒரு ஹாலுங்க, சின்ன கார் நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டிக்கலாங்க. ஸ்விஃப்ட் டிசைர் வரையும் நிப்பாட்டலாங்க. உங்களுக்கு உள்ளே போனீங்கன்னா 16க்கு 16 சைஸில் ஃப்ரீ ஹாலுங்க. இது விலை வந்து 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. 8க்கு 10 சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. 8க்கு 11 சைஸில் கிச்சனுங்க. கிச்சன் ஃபுல்லாகவே மாடர்ன் கிச்சன் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு கபோர்டு ஒர்க் ஃபுல்லாகவே பார்த்தாலே தெரியுங்க, பக்கா ஃபினிஷிங்கில் இருக்குங்க. இன்னொரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16 சைஸில் பெட்ரூமுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடை விசிட் பண்ண நினச்சாலோ மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.